முதல் முறையாக ஆஹ், தமிழ்நாடு காவல்துறை வரலாறுல ஆஹ், ஒரு இக்வெஸ்ட்ரியன் ஈவெண்ட், குதிரையேற்ற போட்டி ஆஹ், புது- சென்னை பெருநகர் காவல் ஆஹ், நாளிலிருந்து ஆஹ், தொடர்ந்து மூணு நாளுக்கு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த போட்டியோட பேர் வந்து First Greater Chennai Police Equestrian Championship two thousand twenty four. முதலாவது ஆஹ், சென்னை பெருநகர் காவல் குதிரையேற்ற போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த போட்டிக்கு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஆஹ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முதல் முறையாக நடக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டி ஆஹ், தமிழ்நாடு போலீஸ்லேயே எந்த ஆர்கனைசேஷன் ஆர்கனைஸ் பண்ணல. ஸோ நிறைய எஃபர்ட் பண்ணி ஆஹ், மரியாதைக்குரிய காவல் ஆணையாளர் அவர்கள் உத்தரவின் பேரில், அவர்களோட கைடன்ஸ்ல நாங்கள் இந்த இந்த டீம் ஆஸ் அ டீமை நாங்கள் வேலை செஞ்சு இந்த ஆர்கனைசேஷன் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அஹ் இந்த டீ இந்த போட்டியிலே பார்த்தீங்கன்னா டோட்டல் எயிட் டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எட்டு டீம்ஸு, நாற்பத்தி ஆறு குதிரைகள் மற்றும் எழுபது சவார் ரைடர்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. மூணு நாள் இந்த ஈவெண்ட் நடக்குது. நாளைக்கு இந்த ஈவெண்ட் இனாக்ரேட் பண்ணுறதுக்கு Honourable Minister for Youth Welfare and Sports Development அவங்க வந்து நாளைக்கு இந்த தொடங்கி வைக்கிறாங்க, நாளைக்கு சாயந்தரம். அதுக்கு அடுத்து second day cash sorry prize டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மரியாதைக்குரிய நம்ம ஹோம் செக்ரட்டரி மேடம் வராங்க. And last day for closing and prize distribution காவல் இயக்குனர் ஹெச்ஓபிஎஃப் அவங்க வராங்க. அஹ் இந்த ஈவெண்ட்ல, டூர்னாமெண்ட்டில் டோட்டல் ரெண்டு டிசிப்ளின் காம்படிஷன்ஸ் நாங்கள் வைக்கிறோம். ஒன்று வந்து ட்ரெஸ்ஸாஜ், அதில் நாலு தனித்தனியாக போட்டிகள் இருக்கும். அண்டு ஜம்பிங், ஜம்பிங்கில் ஒரு ஒன்பது போட்டிகள் இருக்கும். ஸோ டோட்டல் பதிமூணு ஈவெண்ட்டுங்கள் இந்த மூணு நாளைக்கு நடக்கும், நாளையிலேருந்து ஆரம்பிச்சு. இந்த வென்யூ வந்து இந்த போட்டியோட வென்யூ பார்த்தீங்கன்னா புதுப்பேட் குதிரைப்படை, ஜிசிபியோட, கிரேட்டர் சென்னை போலீஸோட குதிரைப்படை இருக்குது புதுப்பேட்டில். அந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த போட்டியிலே ஃபார் வினர்ஸ் யார் யார் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பொசிஷன் வாங்குவாங்க, அவங்களுக்கு gold medal, bronze, silver and bronze நாங்கள் கொடுக்குறோம். இங்கே உங்களை முன்னாடி வைக்கப்பட்டது நான் மூணு ட்ராஃபீஸ் இருக்குது. இன்னொரு ட்ராஃபி ரெடி ஆகிட்டு இருக்கு, வந்திருக்கும், வந்துடும். நாலு ட்ராஃபீஸ் வந்து first and most important is Tamil Nadu Sports Minister's Trophy. இது வந்து for overall champion champions team. கடைசியாக நாலு எந்த டீம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் இருக்கு மொத்தமாக டூர்னாமெண்ட்லேயே, அவங்களுக்கு இந்த ட்ராஃபி கொடுப்போம். இது வந்து ரோலிங் ட்ராஃபி. செகண்ட் ட்ராஃபி வந்து best riders trophy, open category. இந்த ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில் பிரிச்சிருக்கோம். ஏன்னா இதில் டுவெல் இயர்ஸ் ஓல்டில் இருந்து மேலே அடல்ட்ஸ் வரைக்கும் வந்துடுவாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. So youth category and open category. Youth கேட்டகரினா twenty one years and below, இருபத்தி ஒரு வயசு அதுக்கு கீழே இருக்கவங்கள யூத் கேட்டகரி, அதுக்கு மேலே இருக்கவங்கள open category. So best rider in open கேட்டகரிக்கு ஒரு ட்ராஃபி இருக்குது. பெஸ்ட் ரைடர் இன் யூத் கேட்டகரிக்கு தனியாக ட்ராஃபி இது பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் best rider in uniformed services. இப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்ம police team, officers training academy அவங்க டீம் அண்ட் என்சிசி, இந்த மூணு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு டீம் இந்த ட்ராஃபிக்காக போட்டி போடுவாங்க இப்போதைக்கு வந்தது டீமில். அது மட்டும் இல்லாமல் கோல்டு மெடல் வினர்ஸ்க்கு சிலெக்ட் ஈவெண்ட்லேயே நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் கேஷ் ரிவார்ட், சில்வர் மெடலுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் ஏழாயிரம் ரூபாய் அண்ட் பிரான்ஸ் மெடலுக்கு five thousand rupees cash reward வச்சுருக்கோம். ஆல் மெடல் வினர்ஸ் சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வழங்கப்படும். That's all sir. Yes sir. இந்த இந்த நிகழ்ச்சிக்காக இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப டெக்னிக்கல் ஸ்போர்ட் இருக்கும் இக்வெஸ்ட்ரியன். இதுக்கு ஒரு சில ஸ்பெசிஃபிக் ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படும். எங்கே வேணால் இதை நடத்த முடியாது. அதுக்காக போதுமான இக்வெஸ்ட்ரியன் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவோட கைட்லைன்ஸ் படி போதுமான அளவுக்கு கிரவுண்ட் இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கணும். ஒன் மெயின் அரேனா வந்து தேவைப்படும் காம்படிஷன் நடத்துறதுக்காக. காம்படிஷன் நடக்கும்போது ப்ராக்டிஸ் கிரவுண்ட் வந்து தேவைப்படும். ஸோ நம்ம வந்து ஒரு புதுசாக நம்மகிட்ட ஸ்பேஸ் அவைலபிளாக இருந்துச்சு, அந்த இடத்துல புதுசாக ஒரு கிரவுண்ட் உருவாக்கியிருக்கோம், ப்ராக்டிஸ் அரேனா. அண்ட் இருக்கிற கிரவுண்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் ஆஸ் பர் இஎஃப்ஐ கைட்லைன்ஸ். அதுக்கப்புறம் தான் இந்த ஈவெண்ட் நம்ம இந்த இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நிறையா எஃபர்ட்ஸ் கிரேட்டர் சென்னை police, நம்ம மரியாதைக்குரிய காவல் ஆணையாளர் அவர்கள் தலைமையில் பண்ணியிருக்கு இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக.